Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
मैं एक संकल्पित आदमी हूं, साथियों, स्पष्ट रहिए। मैं ये कोई पगड़ी बांध कर नहीं चलता हूं, मेरे बाल बहुत बड़े बड़े होते हैं, सब जानते हैं। और जो आदरणीय अश्विनी चौबे जी ने कहा, भगवान राम का वंशज हूं, संकल्प लेकर खड़ा हूं, ये मुरेठा उसी दिन खोलूंगा जिस बिहार की गद्दी से नीतीश कुमार को हटाऊंगा।
செருப்பு போடுறது கிடையாது. திமுக ஆட்சியிலிருந்து வெளியே போற வரைக்கும் வெறுங்கால் தான். இன்னி பாத்துக்கலாம் வாங்க ரெண்டும்.
பீகார்லயுமே நிதிஷ்குமார் ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று அப்போ bjp லீடராக இருந்த சௌத்ரி அவர்கள் இன்னைக்கு டெபுட்டி மினிஸ்டராக நிதிஷ்குமார் ஆட்சியிலே இருக்கிறார். அவர் தலைப்பாகையை அகற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் நிதிஷ் அகற்ற வரைக்கும். இப்ப அண்ணாமலை அவர்கள் திமுக ஆட்சியை அகற்றும் வரைக்கும் நான் செருப்பு அணிய மாட்டேன் அப்படின்றாரு. இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்ப்பது.
மன்மோகன் சிங் இறந்த பிறகு கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் போராட்டங்களா bjp உட்பட ரத்து பண்ணிருச்சு. ரத்து பண்ண பிறகு எதுக்கு அண்ணாமலை மட்டும், அண்ணாமலையே தான் அந்த அறிக்கையை விட்டுருக்காரு, bjp போராட்டம் ரத்துங்கிற அறிக்கையை. அப்ப இவர் நடத்துற போராட்டம் அவரே மட்டும்தான் நடத்துறாரா, bjp நடத்தலையா? சாட்டையால் அடித்துக் கொள்வது போராட்டத்தின் ஒரு பகுதியா, தண்டனையின் ஒரு பகுதியா, இல்ல என்ன சொல்ல வராரு? கவன ஈர்ப்பு மட்டும்தான் எனக்கு தெரிகிறது, கவன ஈர்ப்பு மட்டும்தான். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லா டிவிகள்லையும் அவர் அண்ணாமலை தன்னை தானே சாட்டையால் அடித்துக் கொள்ளும் காட்சி அப்படின்னு அது போடுறாங்க. அது எல்லாமே வந்து யூடியூப் மாதிரி ஊடகங்கள்ல பெரிதும் பார்க்கப்படுகிறது. நக்கலா சிரிச்சுட்டு கூட பார்ப்பாங்க, ஆனா பார்க்கப்படுகிறது. அப்போ சுய விளம்பரத்தை தவிர வேற என்ன இதுல அச்சீவ் பண்றாரு? அவர் கட்சியே ஓன், அவரோட ஓன் பார்ட்டியே இன்னும் சொல்லப்போனா அந்த பார்ட்டி கவர்மெண்டே 7 நாள் வந்து துக்கம் அனுஷ்டிக்குது. எல்லா நிகழ்ச்சிகளையும் எல்லாருமே ரத்து பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டுல எல்லா கட்சிகளும் ரத்து பண்ணிருச்சு, அதிமுக உட்பட. bjp யும் ரத்து பண்ணிருச்சு. அப்புறம் இன்னைக்கு வந்து இவர் வீட்டு முன்னாடி நின்று கொஞ்சம் பேர் கூடி நின்று இவர் ஒரு சாட்டையை அதை பெரிய தட்டில் எடுத்துட்டு வந்து bjp தொண்டர்கள் கொடுப்பதும் கரெக்டா 6வது அடி அடிச்ச உடனே அண்ணன் அடிக்காதீங்க அடிக்காதீங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி அவரை தடுக்கிறதும் ஒரு அரசியல் என்ன சொல்ல, ஒரு நகையாவும் நகைப்பாவும் எனக்கு இருந்துச்சுங்க, கொஞ்சம் அருவருப்பாவும் இருந்துச்சு. கலைஞர் காலில் கொப்பளம், அதை வந்து சரி, அதை சிகிச்சை அளிப்பதற்காக மருத்துவர் குழுவை அனுப்பினார் எம்ஜிஆர். இப்படி இருந்த அரசியலுங்க அது. ஆனா இப்ப எப்படி ஆகுது பாருங்க. அண்ணாமலை வந்து முன்னா விரதம் இருந்து முருகனை அறுபடை வீடுகளுக்கு சென்று முருகனை தரிசித்து முறையிட போகிறார். திமுக ஆட்சி அகற்றப்படும் வரை காலில் செருப்பு அணிய மாட்டேன். இன்னும் செருப்பே போட முடியாது உங்களால பெர்மனண்டா, அந்த ஆபத்து இருக்குல்ல. இப்ப நீங்க குறிப்பிட்ட இவர் பீகார் துணை முதலமைச்சர் கடைசியில் அவர் சரையூர் ரிவர்லயோ ஏதோ ஒரு ஆற்றங்கரையில இருந்து தாடியெல்லாம் எடுத்து தலப்பாயெல்லாம் மாற்ற வேண்டிய நிலைமை போயிட்டாரு. இப்ப அவரே என்ன சொல்றாரு, நிதிஷ் தான் அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர், இந்த கூட்டணி அப்படியே தொடரும்.
ஜேடியு bjp கூட்டணி அப்படியே தொடரும், நிதிஷ் தான் அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர். அப்படிங்கும்போது ஒரு அரசியல்வாதி தான் விடுத்த சவாலை தானே சாப்பிட வேண்டிய நிலைமையில போய் மாட்டிரும். அது தவறான அரசியல் போக்கு. அண்ணாமலை எதிர்கட்சி அரசியல் தாராளமா பண்ணலாம், அதுக்கான உரிமை அவருக்கு இருக்கு. ஆளுங்கட்சி செய்யற தவறுகளை சுட்டி காட்டணும், காட்டலைனாலும் அது நல்லது இல்லை. அது வரைக்கும் அந்த அந்த எல்லைக்குள்ள அவர் நிக்கிறாரு. ஆனா நேற்றைக்கு பிரஸ் மீட்ல இருந்தே அவரு ஏதோ ஒரு அரசியல் ரீதியாக அவர் என்ன பேசுறாருன்னே புரியல. காலில் செருப்பெல்லாம் கழட்டி தூக்கி காட்டுறாரு அவர் பிரஸ் மீட்ல. இந்த செருப்பை நான் அணிய மாட்டேன்னா வேற செருப்பை அணிஞ்சுக்கு வராமா? சரி, அதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு நாகரிகம்னு எனக்கு தெரியல. ரெண்டு செருப்பையும் தூக்கி காட்டுற நாகரிகம். bjp வந்து party with difference, party with டிஃபரன்ஸுங்கிறதாங்க அதோட மோட்டோ. மாறுதல். எல்லா கட்சி மாதிரி நாங்க இருக்க மாட்டோம், நாங்க எங்களுக்குன்னு தனி பாணி. தனி பாணினா அண்ணாமலை பாணி வந்து செருப்பு அணியாமல் இருத்தல், சாட்டையால் அடித்தல், அதெல்லாம் தான் போல இருக்கு. bjp யிலே நிறைய நல்ல தலைவர்கள் வந்து இலகணேசன் மாதிரி அவர் பொற்றாமரைங்கிற அமைப்பெல்லாம் வச்சு தமிழ் கூட்டங்கள்லாம் நடத்துவாருங்க. இலகணேசன் இப்போ ஆளுநராக இருக்காரு அவர். அந்த காலகட்டத்தில் நான் நெருங்கி பழகி இருக்கிறேன். கலைஞர் பிறந்த நாளைக்கு ஒவ்வொரு பிறந்த நாளைக்கு வருவார் அவர். tamilisai அவர்களும் அப்படிதான். குமரியானந்தன் வந்து எங்களுக்கு கல்லூரி நாட்கள், அவங்க தந்தையார் குமரியானந்தன் எங்க கல்லூரி நாள் ஹீரோ எங்களுக்கு, அவ்வளோ பெரிய பேச்சாளர். ஸோ bjp அப்படிதான் இருந்துச்சு. இப்போ கடந்த ஒரு 3-3.5 வருஷமா bjp டோட்டலா இப்படி மாத்திருக்காங்க அண்ணாமலை பாலிடிக்ஸ்ல. சரி, bjp யில இருக்கிற பாலியல் புகார்கள் அதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை, யார் நடவடிக்கை எடுக்கிறது? எவ்வளவு பாலியல் புகார்கள் வெடிச்சு வந்து நமக்கே தெரியும் தானங்க, வீடியோ ஆதாரத்தோட வந்து இல்லை என்ன? அப்போ அது யாரு சாட்டையால் அவங்க தங்களுக்கு தாங்களே அடித்துக் கொள்ளக்கூடிய தலைவர்கள் வேற யாரு? அப்ப bjp யில இருக்க மற்றவங்களாம் அவங்க அவங்க அண்ணாமலையை கண்டிச்சு சாட்டையால் அடிச்சுக்கவா? இல்ல வந்து உண்ணாவிரதம் இருந்து இது விரதம் இருந்து முருகனை சந்திச்சு முருகா bjp யை புனிதப்படுத்து, எப்படி இருந்த கட்சி இப்படி ஆகிவிட்டது அப்படின்னு போறதா? எவ்வளவு பாலியல் புகாருங்க bjp யில. பாலியல் புகார்கள் இப்ப சமீப காலமா ஒரு 3-3 வருஷமா ரொம்ப அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே இது. சரி, ஒரு கட்சியில நிறைய பேர் இருக்காங்க, அதுல வேண்டத்தகாத எலிமெண்ட்ஸ் இருப்பாங்க எல்லா கட்சியிலையும். அதை பெருசுபடுத்தாம கட்சியோட சித்தாந்தம் என்ன, கட்சி என்ன வழிமுறைகளை கையாளுது, மக்கள் பிரச்சனைகளை எப்படி தீர்க்க போகுது, இப்படிதான் கட்சியோட ஆதரவு பெருக்க முடியும். அண்ணாமலை வந்து அரசியல் பிழை செய்கிறாருங்கிறதா என் கருத்து.
இதே அண்ணாமலை அவர்கள் யோகி மாடல் வேண்டும் தமிழ்நாட்டுல, யோகி மாடல் இருந்துச்சு அப்படின்னா ஒருத்தனுமே இப்படிலாம் பாலியல் வன்கொடுமை செய்ய மாட்டாங்க, காணாம போயிடுவாங்கன்னாங்க. ஆனா இதே இன்னைக்கு இவ்வளவு குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார், விசாரணை என்பது மேற்கொண்டு நடைபெற்று வருகிறது, எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்கிறது. ஆனா இதே யோகி மாடல்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் விஷயமா இருக்கட்டும், அதே போல ஹதராஸில் நடந்த பாலியல் வன்கொடுமையா இருக்கட்டும், இதையெல்லாம் எஃப்ஐஆருக்கு கூட பதிவு பண்ணாம அந்த விக்டிம் எல்லாம் ஷேம் பண்ணி சாட்சிகள் எல்லாம் அளிக்கப்பட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். எப்படி சார் பாக்குறீங்க இந்த ஒப்பீடு அண்ணாமலை யோகி மாடல் தமிழ்நாட்டுல வேணும் அப்படின்னு சொல்றாங்க?
இந்த விக்டிம் ஷேமிங் வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயம். இப்போ கிட்டத்தட்ட இதன் மூலமாக நம்மளுமே ஒரு விக்டிம் ஷேமிங் தான் அண்ணாமலையும் பண்றாரு. பாதிக்கப்பட்ட பெண்ணு மேலும் மேலும் வந்து சங்கடத்துக்கு உட்படுத்துறது விக்டிம் ஷேமிங் தானே, அதுல வேற என்ன சந்தேகம் இருக்கு? அப்போ இந்தியா முழுவதும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கானா? நடந்துட்டு தான் இருக்கு. அதனாலதான் நிர்பயா வழக்கு அவ்வளவு தூரம் பெரிய அளவுக்கு மக்களோட கவனத்தை ஈர்த்தது. 2012, 2013 இன்னும் சொல்ல போனால் டெல்லியில ஷீலா தீட்சித் ஆட்சிக்கே அது வந்து ஆபத்தா முடிஞ்சது. 2012 நிர்பயா வழக்கு, நிர்பயா வழக்குக்கு பிறகு வர்ற வர்மா கமிஷன் ரிப்போர்ட்டு, அதுல அவங்க சொல்லி இருக்கிற பல விஷயங்கள் அதெல்லாம் கடைபிடிக்கப்படவில்லை. ஏன் வந்து இன்னமும் வைஸ் சான்சலர் போடவில்லைன்னு கவர்னரை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி ஒன்று இருக்குல்ல. அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வைஸ் சான்சலர் ஏன் போடலைங்கிற கேள்வி ஒன்று இருக்குல்ல, அதை அண்ணாமலை கேட்கணும்ல. அப்போ அண்ணா பல்கலையில் நடந்த சம்பவத்தை தவிர்த்திருக்க முடியுமானா தவிர்த்திருக்க வேண்டும். அதற்கான சிசிடிவி கேமரா ஒர்க் பண்ணல, இந்த குற்றச்சாட்டு இதெல்லாம் வந்து அண்ணாமலை வைக்கிறதும் சரிதான். அண்ணாமலை வைக்கிறாருங்கிறதுக்காக நம்ம வந்து அதுக்கு மாற்று கருத்தெல்லாம் சொல்லலை. ஆனா அண்ணாமலையின் அரசியல் என்ன? யோகி மாடல் ஆட்சி வந்தா தமிழ்நாட்டுல வந்து இந்த மாதிரி சம்பவம் நடக்காது என்று சொல்வதுதான் அரசியல்னா, உத்தரப்பிரதேசத்தில் நடந்த எல்லா வன்கொடுமைகளும் தலித் இனத்தவர்களுக்கு மீது நடத்தப்பட்ட கொடுமைகள் எல்லாமே தெரிஞ்சு வெளியில வருமே. நீங்க குறிப்பிட்ட ஹத்ராஸ்ல இருந்து எல்லாமே வந்து வரலாற்றுல இருக்கிற விஷயம் தானே, அது எல்லாத்தையும் எடுத்து சொல்ல போறாங்க. சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, எங்களை மாதிரி ஆட்களுக்கான வருத்தம் என்னன்னா, மீண்டும் மீண்டும் நீங்க பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணைத்தான் நீங்க ஷேம் பண்ணிட்டு வரீங்க ரெண்டு தரப்புமே. அப்ப இதை இதோடையாவது முடிக்கணும்.
ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கை சுட்டிக்காட்டி திமுக அரசு மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது, இன்னொரு பக்கம் நம்ம பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய மாறுதல்கள் செய்ய வேண்டியது பற்றி பேசுகிறோம். இந்த விஷயத்தில் பொறுப்பேற்க வேண்டியவர் அண்ணா பல்கலைக்கழகத்துடைய வேந்தராக இருக்கக்கூடிய ஆளுநர் ரவி அவர்கள் தானே சார்? நீங்க சொன்னதை போலவே துணைவேந்தர் இன்னும் நியமிக்கவே இல்லை. எதற்கெடுத்தாலும் எந்த ஒரு விஷயத்திலேயாவது தமிழ்நாடு அரசை குறை சொல்ல வேண்டும் என்ற போக்கில் ஆளுநர் ரவி அவர்கள் ஏதாவது ஒரு கருத்துக்களை சொல்லுவார். ஆனா இந்த பாலியல் வன்கொடுமை விஷயம் நடந்ததிலிருந்து ஆளுநர் ரவி அவர்களிடமிருந்து எந்த அறிக்கையும் வரவில்லை. அவர் ட்விட்டர் பக்கத்திலும் எந்த ஒரு கருத்துக்களுமே வெளியாகவில்லை. ஆளுநர் ரவி இந்த விஷயத்துல யாருமே குற்றம் சாட்டுவதை போலவே இல்லை. பொறுப்பேற்க வேண்டிய நபர்ல அவர் ஒருவராக தானே சார் இருக்கார்.
இல்ல, அப்படி பொறுப்பு இருக்க முடியாது. என்னன்னா, சான்சலர் போஸ்ட், நான் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி சிண்டிகேட் மெம்பரா இதை நான் சொல்றேன், பழைய முன்னாள் சிண்டிகேட் மெம்பரா சொல்றேன். சான்சலர் வந்து அலங்கார தலைவர் தான், வைஸ் சான்சலர் தான் பொறுப்பு. அவர் தான் சான்சலர் இடத்துல இருந்து நிர்வாகம் பண்றவர். வைஸ் சான்சலர் போடலைங்கிறது சான்சலரோட குற்றம், வேந்தரோட குற்றம்.
பல்கலைக்கழகத்துக்குள்ள நடக்கிற பல பிரச்சனைகளுக்கெல்லாம் வேந்தர் பொறுப்பேற்க முடியாது. இப்ப நிறைய ஆசிரியர் பிரச்சனை நடக்கும். நான் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலே இப்படியான ஒரு பாலியல் புகார் வந்துச்சுங்க. நான் இருக்கும்போது ஒரு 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 குறிப்பிட்ட பேராசிரியர் மாணவிகள்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிட்டாருங்கிறதான் புகார். நாங்க வந்து சிண்டிகேட் கமிட்டி போட்டு நான், விசி, இன்னொருவர் 3 பேர் சேர்ந்து, ரிஜிஸ்ட்ரார் 3 பேர் சேர்ந்து அதை இன்கேமராவா விசாரிச்சோம். விசாரிச்சு அந்த பேராசிரியருக்கு தண்டனை வழங்கப்படுது, அது உண்மைன்னு தெரிஞ்ச பிறகு. ஏன்னா இந்த மாதிரியான புகார்கள்ல நம்ம சம்பந்தப்பட்டவர்களோட டீட்டெயில்ஸ் வெளியிட முடியாது, வெளியிடக்கூடாது. எனவே அந்த மாணவியும் கூப்பிட்டு விசாரிச்சுட்டு எல்லாமே ரகசியமாக விசாரிக்கப்பட்டதுதான். சிண்டிகேட் சப் கமிட்டி டிசைட் பண்ணி தண்டனை கொடுத்துச்சு. ஆனா சான்சலர், அப்ப சான்சலர் சென்னாரெட்டி கவர்னர், அவருக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. இது பல்கலைக்கழக நடைமுறை இதுதான். ஆனா ஏன் வந்து துணைவேந்தர் பதவியை காலியா வச்சிருக்காங்கிற கேள்வி நியாயம் இருக்கு. அது தவறு, அது சான்சலரோட தவறு. அவரு கவர்மெண்டோட மோதல் போக்கை கடைபிடிச்சுக்கிட்டு பல்கலைக்கழகத்தோட நிர்வாகத்தையே சீர்குலைச்சிட்டாருங்கிறது தான் என்னோட பார்வை. அப்போ அண்ணா பல்கலைக்கழகம் இல்லை, இனி எந்த பல்கலைக்கழகத்திலும் இப்படியான சம்பவம் நடக்கக்கூடாதுல்ல. அதுக்கான கைட்லைன் வந்து ஏற்கனவே நம்ம வர்மா கமிஷன் ரிப்போர்ட் மூலமா இருக்கு, கையில இருக்கு, நிர்பயா கேஸுக்கு பிறகு. அதன்படி நடந்தால் போதும். அப்போ முக்கிய தேவை உடனடியாக கல்வி நிறுவனங்கள் என்னன்னா, உள்ள இருக்கிற ஒரு கமிட்டி தேவை. அந்த கமிட்டியில கவுன்சிலர்ஸ் தேவை. கவுன்சிலர் சிஸ்டமே இல்லை மாதிரி தெரியுது. ஸ்டூடெண்ட் கவுன்சிலர்ஸ் நிறைய வேணுங்க. அதாவது மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டா அவங்க முறையிடுவதற்கு ஒரு சைக்காலஜி எல்லாம் படித்த கவுன்சிலர், அது பெரிய கல்வி நிலையங்கள அவசியம் தேவை. ஏன்னா அவங்க பேராசிரியர்கள்ட்ட முறையிட தயங்குவாங்க, பெற்றோர்கள்ட்ட முறையிட தயங்குவாங்க. ஆனா இவங்க வந்து மாணவர்களோடு நெருங்கி பழகி இருப்பாங்க, இவங்ககிட்ட முறையிடுவாங்க. இப்படி ஆக்கப்பூர்வமாக நம்ம செய்வதன் மூலமாகத்தான் இந்த மாதிரி சம்பவங்கள் எதிர்காலத்துல நிகழாதவனும் தடுக்க முடியும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.